نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், உலகத்திருக்கின்ற அனைத்து நன்மக்களின் மீதும், குறிப்பாக இந்த ரமலானுடைய புனிதமிக்க இந்த காலங்களில் பகலில் நோன்பு நோற்று இரவிலே இறைவணக்கத்தில் ஈடுபட்டு பயான்களை கேட்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் கிருபையும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக என்று கூறிக்கொண்டு, ரமலானுடைய தொடர் உரையில் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நாலாவதாக இறை தூதர்கள் நபிமார்களை நம்புவது, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி, தூதர்களை நம்புவது என்ற அந்த தலைப்பில் முதலாவதாக நாம் பார்த்தோம், நபிமார்கள் இந்த உலகத்திற்கு ஏன் அனுப்பப்பட்டார்கள்? ஒரு காரணம், நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தீர்ப்பு கூறி இவன் நரகவாதி இவன் சொர்க்கவாதி என்று தீர்ப்பு கூறும் பொழுது நரகவாதி வந்து தன் அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிடக்கூடாது, எனக்கு எதுவுமே தெரியாதே, என்னை யாரையாவது அனுப்பியிருந்து எனக்கு சொல்லியிருந்தால் நானும் சொர்க்கவாதியாக ஆயிருப்பேனே என்று அல்லாஹின் மீது எந்த ஒரு வழக்கும் தொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இறை தூதர்களை இங்கே அனுப்பினான். இரண்டாவதாக அந்த இறை தூதர்கள் அவர்களுடைய பணி என்னவென்றால் மிக முக்கியமான பணி அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், அது அல்லாத மற்ற அனைத்தையும் எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது, அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த ஏகத்துவ கொள்கையின் பிரச்சாரத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்கள். அடுத்ததாக இந்த நபிமார்கள் இரண்டு மனித இனம், ஜின் இனம் இரண்டு இருக்கின்றது. இந்த இரண்டு இனத்திற்குமே தனித்தனி நபிமார்கள் இருக்கின்றார்களா, அல்லது மனித இனம் ஜின் இனம் இரண்டுக்கும் சேர்த்து ஒரே அதாவது மனிதர்களில் வரக்கூடிய தூதர்கள் மட்டும்தானா என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَى قَوْمِهِمْ مُنذِرِينَ. وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ, ஜின்களிலிருந்து ஒரு கூட்டத்தினரை உம்மின்பால் நாம் அனுப்பி வைத்தோம். அவர்கள் யஸ்தமிஊனல் குர்ஆன, குர்ஆனை அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலம்மா ஹதருஹு காலு அன்சித்து. அப்ப அவர்கள் எல்லாம் அந்த ஜின்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்தில் அமர்ந்த பொழுது அந்த ஜின்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள், அன்சித்து, வாய்மூடி இருங்கள், தூதர் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று அந்த ஜின்கள் எல்லாம் கூறியது. ஃபலம்மா குதிய, அதெல்லாம் அந்த நிகழ்வு நடந்து முடிந்ததற்கு பின்பு வல்லவ் இலா கௌமிஹிம் முன்திரீன், தன்னுடைய சமுதாயத்தை நோக்கி அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக சென்றார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான் 55:31. இந்த வசனத்தின் மூலியமாக சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஜின்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிந்து கொள்கின்றோம். நபிமார்கள் ஆண், அதாவது மனிதர்களில் தான் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், மற்ற ஜின்களுக்கென்று தனி இறை தூதர்கள் கிடையாது என்பதனை இந்த வசனத்தின் மூலியமாகவும் தெரிந்து கொள்கின்றோம். இதற்கு அடுத்து ஒரு வசனம் வருகின்றது இந்த வசனத்தை தொடர்ந்து. அப்ப அவர்கள் காலு, அவர்கள் சொன்னார்கள், யா கௌமனா, தன் சமுதாயத்தை போய் சொல்றாங்க. எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் வந்தாங்க, கேட்டாங்க, கேட்டுட்டு போய் தன்னுடைய ஜின் இனத்திடத்தில் அவர்கள் சொன்னார்கள், யா கௌமனா, என்னுடைய மக்களே, என் சமுதாயமே, இன்னா சமிஅனா கிதாபன் உன்சில மின் பாதி மூசா, மூசாவிற்கு பின்பு இறக்கப்பட்ட ஒரு வேதத்தை நாங்கள் கேட்டு வந்திருக்கின்றோம் அப்படிங்கிறாங்க. முசத்திகல் லிமா பைன யதைஹி, இந்த வேதத்திற்கு முன்பு உள்ள வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடிய மூசாவிற்கு முன்புள்ள அந்த வேதத்தையும், வேதத்தை இறக்கி வைத்த வேதத்திற்கு பின்பு இறக்கப்பட்ட இப்பொழுது ஒரு வேதத்தை நாங்கள் கேட்டு வந்திருக்கின்றோம். எனவே கிதாபன் பிமா யா கௌமனா காலு யா கௌமனா இன்னா சமீனா கிதாபன் முசத்திகல் லிமா பைன யஹ்தி இலல் ஹக்கி வ இலா தரீகி முஸ்தகீம். அது அந்த வேதத்துடைய வார்த்தைகள் வந்து நேரான பாதையின் பக்கம், ஹிதாயத்தின் பக்கம் அது வழிகாட்டுகின்றது. எனவே இந்த வேதத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த ஜின்கள் வந்து நபியிடத்தில் கேட்டார்களே, இவர்கள் தன்னுடைய இனத்திற்கு போய் சொல்கின்றார்கள். இந்த வசனத்தில ஒரு விஷயம் நமக்கு விளங்குகின்றது. அவங்க என்ன சொன்னார்கள்? மூசாவிற்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தை போலவே இப்பொழுது ஒரு வேதம் இறக்கப்பட்டிருக்கின்றது, எனவே இந்த வேதத்தை நீங்கள் கேளுங்கள், ஃபஆமினு பிஹி, நீங்கள் அதை என்ன செய்யுங்கள், ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு சொல்கின்றார்கள் என்றால், அப்ப எல்லா நபிமார்களும் ஜின்களுக்கும் தான் இறை தூதர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஜின்களுக்கு ரசூலா மட்டும்தான் இறை தூதர் என்றெல்லாம் கிடையாது. நம்முடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் ஜின்களுக்கெல்லாம் இறை தூதராக இருந்தார்கள், மற்றவர்களுக்கெல்லாம் இறை தூதர் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான்? அதாவது மூசாவுக்கு எப்ப அந்த ஜின்கள் போய் பேசிக்கிறாங்க, எப்படி மூசாவுக்கு இறக்கப்பட்டதோ அது போன்ற ஒரு வேதத்தும் இப்பொழுது இறக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப மூசாவுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தையும் அதற்கு முந்தைய வேதங்களையும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த வேதத்தின் அடிப்படையில் அவர்கள் நடப்பது அவர்களுக்கு கடமையாக இருக்கின்றது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஜின்களுக்கு நபியாக இருந்தார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களுக்கு நபியாக இருந்தார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜின்களுக்கு நபியாக இருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், ஒவ்வொரு தடவையும் எல்லா ஜின்களும் வந்து அந்த நபியை பார்த்து ஈமான் கொள்ள வேண்டியதில்லை. இப்ப ரசூல்லாவை பொறுத்த வரைக்கும் ரசூல்லாவுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் ரசூல்லாவை பார்த்து ஈமான் கொண்டால் அவருக்கு நம்ம என்ன சொல்லுவோம், சஹாபி. அதே போன்று அந்தந்த ஒரு இறை தூதர்களும். ஆனால் இவர்களுடைய நிலை எப்படி என்றால், முந்திரின்னு அல்லாஹ் சொல்றேன், எச்சரிக்கையாளர்கள். நம்ம வந்து இப்ப எப்படி ஆலிம்னு சொல்றோம், ரசூல்லா சொன்ன செய்தியை அப்படி தொடராக சொல்லிக்கிட்டே வர்றோம்ல, இது மாதிரி ஒரு குரூப் இருப்பாங்க ஆலிம்கள், ஜின்களில் ஒரு ஆலிம்கள் இருப்பாங்க. அந்த ஆலிம்களுடைய வேலை என்னவென்றால் வேதத்தை படிக்க வேண்டியது, படித்து அந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியது. இந்த நபி எல்லா மக்களையும் போய் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற செய்தியையும், எல்லா நபிமார்களுமே ஜின்களுக்கும் இறை தூதர்களாக இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிற அந்த ரெண்டு செய்தியையும் இந்த இரண்டு வசனத்தின் மூலியமாக நாம் என்ன செய்கின்றோம், வழங்குகின்றோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் யார் இல்ல ஜின்களுக்கு, எல்லாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ரசூல்லா ஜின்களுக்கு நபியா இருந்தாங்க, ரசூல் மினல் இன்ஸ் வல் ஜின்னு சொல்லுவாங்க, ஜின்னுக்கும் மனித இனத்திற்கும் நபி அவர்கள் தூதராக இருந்தார்கள் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்கிறான், அந்த ஜின்கள் எப்படி பேசிக் கொள்கிறார் என்றால், மூசாவுக்கு எப்படி வேதம் இறக்கப்பட்டிருந்ததோ அது போன்ற ஒரு வேதத்தை இப்பொழுது நாங்கள் கேட்டு வந்திருக்கின்றோம். எனவே இதை நீங்கள் ஃபஆமினு பிஹி வஸ்தக்பிரு, ஃபஆமினு பிஹி, அதை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஈமான் கொள்ளுங்கள். வமல்லம் யுமின் பிஹி, யார் அதை ஈமான் கொள்ளவில்லையோ அவர்கள் ஃபி உலாயிக ஃபி ஸலாலின் முபீன், அவர்கள் வழிகேட்டில் இருக்கின்றார்கள் என்று எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். சரி, அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு சின்ன நிகழ்வு மட்டும் நாம் பார்த்து விடுவோம். ஜின்களுக்கு எந்த நேரத்தில் இந்த ஒரு நிகழ்வு நடந்தது என்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரா என்ற ஒரு மலைப்பகுதிக்கு போறாங்க. அவங்களோடு சேர்ந்து சில சஹாபாக்களும் இருந்தார்கள். அதுல அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். இது முஸ்லீம்ல வந்து 766வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. அத்தானி தாஇல் ஜின்னி ஃபதஹப்து மாஹு கரஅத்து அலைஹிமுல் குர்ஆன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவு அந்த ஒரு ஹாரா என்ற பகுதியில தங்கியிருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. திடீரென்று ரசூலுல்லாவை காணா. அப்துல்லா இப்னு மசூத் அவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பாக்குறாங்க, சுத்தி பார்த்தோம்னா ரசூலுல்லாவை காணா. என்ன இந்த இருட்டு நேரத்துல இந்த நேரத்துல எங்க போயிட்டாங்க ரசூல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள தேடிக்கிட்டே இருந்துட்டு பேசிட்டு அப்படி திருப்பி தூங்கிடுறாங்க. அப்பொழுது ரசூல்லா வர்றாங்க, அந்த ஜின்கள்கிட்ட பேசிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வர்றாங்க. வந்த பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க எங்க போயிருந்தீங்க? இந்த இரவு எங்களுக்கு மிகவும் கெட்ட இரவாக ஆகிவிட்டது. ஏனென்றால் ஒரு இரவுல வந்து மலைப்பகுதியில் நம்ம தங்கி இருக்கிறோம், ஏதாவது உங்களுக்கு ஆகிவிட்டதோ என்று எங்களுக்கு ஒரு பதட்டம். ஷர்ருல் லைலிங்கிறாங்க, கெட்ட இரவாக போச்சு எங்களுக்கு, ஆகினால் எங்க போயிருந்தீங்கன்னு கேட்கிறாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அத்தானி தாஇல் ஜின்னி, ஜின்னுடைய அழைப்பாளர் என்னிடத்தில் வந்தார். ஜின்னுடைய அழைப்பு, அதை எச்சரிக்கை செய்யக்கூடியவர் தாஇ ஆலிம் ஒருவர் வந்தார். வந்து பதகத்து மாகு, அவருடன் நான் சென்றேன். சென்று பகராத்து அலைஹிமுல் குர்ஆன், அங்கு ஒரு கூட்டமே இருந்தது, எல்லா தாயிகள், எல்லா தாயிகள். அந்த தாயிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் சென்றேன். சென்று அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டினேன். ஓதி காட்டி இப்பொழுதுதான் நான் உங்களிடத்தில் வந்திருக்கின்றேன் அப்படின்ட்டாங்க. அப்ப விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச பின்னாடி ரசூலுல்லாவுக்கு ஒரு ஆசை, இவங்களுக்கு நம்ம ஜின்னுட்ட போய் எந்த இடத்துல நின்று அவங்களுக்கு குர்ஆன் ஓதுனமோ ஓதி கொடுத்தோமோ அந்த இடத்தை இவங்களுக்கு போய் காட்டணும். சில அடையாளங்கள் இருக்கு, ஜின்னு வந்துட்டு போனால் சில அடையாளம் இருக்கும், அந்த அடையாளத்தையும் இவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா இப்னு மசூதையும் அவர் கூட இந்த சஹாபாக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அந்த ஹரா என்ற பகுதிக்கு செல்கின்றார்கள். சரி, இது மக்காவில தான் இருக்குது. இன்னைக்கும் போனீங்கன்னா நீங்க போய் பார்க்கலாம். ஜின் மஸ்ஜித் அந்த இடத்துல ஒரு சின்ன பள்ளியை கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அங்கே ஃபன்தலக பினா அரானா ஆதாரகும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நாங்க எல்லாம் போனோம். போய் அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, அதனுடைய அடையாளங்களை எங்களுக்கு காட்டினார்கள். அந்த ஜின் வந்து போன அந்த அடையாளம் இருக்கும்ல, அவங்க நடந்தது வந்தது போனது அதனுடைய அடையாளத்தையும் காட்டினார்கள். வாசாரி நீராணிகள், மேலும் அவர்கள் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். அப்ப இந்த நெருப்புடைய அடையாளத்தையும் காட்டினார்கள். நெருப்புடைய அடையாளம்னா என்ன? அந்த இடம் பயங்கரமான சூடா இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள், அந்த நெருப்போட அவங்க அந்த நிலையில தான் வருவாங்க. அப்ப அந்த இடம் எப்படி இருந்திருக்கலாம்? ஒரு கடுமையான வெப்பமான ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். அதான் ஆசார நீராணிகம், அந்த ஜின்களுடைய நெருப்பின் அடையாளத்தையும் எங்களுக்கு காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்புறம் அதற்கடுத்து அந்த நடந்த நிகழ்வை சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த ஜின்கள்லாம் எங்கள்கிட்ட கேட்டாங்க, இப்ப எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது, எது ஹலால் ஹராம் அப்படிங்கிறத கேட்டாங்க. வசாலு என்னிடத்தில், வசாலு என்னிடத்தில் அவர்கள் கேட்டார்கள், அஸ்ஸாத உணவை பற்றி எங்களுக்கு என்கிட்ட கேட்டாங்க, எந்த உணவு நான் சாப்பிடலாம் அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லக்கும் குல் அதுமின் திக்ரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டு அறுக்கப்பட்ட ஒவ்வொரு எலும்பும் உங்களுக்கு உணவு அப்படின்ட்டாங்க. அப்ப ஜின்களுடைய உணவு என்ன? எலும்பு. எலும்புனா எந்த எலும்பு?
அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி சொல்லு அறுக்கப்பட்டது. அப்ப முஸ்லிம்களுக்கு நமக்கு அதுதான், அவங்களுக்கும் அதுதான். அந்த ஜின்களுக்கும் எல்லா எலும்பையும் சாப்பிட மாட்டாங்க. எது அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கப்பட்டிருக்குதோ அந்த எலும்பு தான் அந்த ஜின்களுக்கு உணவு, அதைத்தான் அவர்கள் சாப்பிடுவார்கள். அதற்கடுத்து யகவு ஃபி ஐதீக்கும் அஃபர் மா யகுனு லஹ்மன், உங்க கைகளில் கிடைக்கக்கூடிய அந்த எலும்பு இருக்குல்ல, இது சதையை விட உங்களுக்கு மிக நிரப்பமாக இருக்கும். எலும்புல சதை இருந்தா தான் நமக்கு நல்லா இருக்கும். எலும்பு கறி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வெறும் கறியை சாப்பிட்றத விட எலும்பு கறி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. பிரியாணியில எலும்பு கறி சேர்த்து போடுங்கன்னு சொல்றோம்ல, ஏன் டேஸ்ட் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய அந்த இடத்துல சின்ன விளக்கு கொடுத்துட்றாங்க. இந்த எலும்பு கறி சாப்பிட்றது நாங்க, ஆனா நீங்க இந்த எலும்பு இருக்குதே, இது அஃபர், உங்களுக்கு ரொம்பவும் விருப்பம் உள்ளதாக இருக்கும். அந்த எலும்பை நீங்கள் என்ன செய்யுங்க, சாப்பிடுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கடுத்து வகுல் பைரத்தின் அலஃபுன் லி தவாபிக்கும், லிதவாபிக்கும், அதாவது உங்களுடைய வாகனத்திற்கு உணவு என்ன அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு புல்லுகளும் வாகனத்திற்கு உணவு. அந்த சாணங்கள் இருக்குல்ல, மாட்டு சாணம், இந்த சாணம் தான் உங்களுடைய வாகனத்தின் உணவு அப்படின்னாங்க. எப்படி ஆடு மாடுகளுக்கு புல் இருக்குதோ அது போன்று உங்களுடைய வாகனத்திற்கு அவர்களும் வாகனம் வைத்திருக்கின்றார்கள். ஜின்களும் என்ன இருக்குது, அது ஒரு பெரிய உலகம், அது நமக்கு தெரியாது. ஏனென்றால் இவர்களுக்கும் கேள்வி இருக்குது, அங்கேயும் ஹலால் ஹராம் இருக்குது, அதுலயும் காஃபிர் ஜின்னு முஸ்லீம் ஜின் எல்லாம் என்ன செய்கின்றது, இருக்கின்றது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான், சனஃபுருகுலக்கும் ஐயுஹ சகலான் ஃபபிஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகஸிபான். சனஃபுருகுலக்கும், உங்களுக்கு நாம வாய்ப்பு கொடுப்போம். ஐயுஹ சகலான், எங்க மறுமையில கேள்வி கணக்குடைய வாய்ப்பு உங்களுக்கும் இருக்குது. ஐயுஹ சகலான், ஓ மனித ஜின் இனமே, உங்கள் இருவருக்கும் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப அவங்களுக்கு என்ன இருக்குது, சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, அவங்களுக்கு ஹலால் ஹராம் இருக்குது, தொழுகை இருக்குது, வணக்கம் இருக்குது. நமக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்குதோ ஷரியத்து சட்டம், இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத், இது கூட இந்த சட்டங்கள் யாருக்கும் இருக்குது, ஜின்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத இந்த செய்தியின் மூலியமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அது சுருக்கமாக எல்லா நபிமார்களுமே மனித இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் இறைத்தூதர்களாக என்ன செய்திருக்கின்றார்கள், வந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கின்றோம். அடுத்ததாக நபிமார்கள் தேர்வு செய்யப்பட்டவர்கள், மனிதர்களிலேயே தேர்வு செய்கின்றான். இப்ப நம்மளே எத்தனை பேர் நல்ல மனிதரா இருப்பா, கெட்ட மனிதரா இருப்பார், அது மாதிரி இருக்கின்ற மனிதர்களிலேயே ஆக சிறந்த நற்குணம் உள்ள மனிதர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், இறை தூதர்களாக தேர்ந்தெடுக்கின்றான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது 22:15 சொல்கின்றான், அல்லாஹ் யஸ்தஃபி மினல் மலாயிக்கத்தி ருசுலன் வ மினன் நாசி ருசுலன். மலக்குகளிலும் சில தூதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். எப்படி மலக்குல வந்து ஜிப்ரீலை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், மீகாயிலு இஸ்ராஃபீலை தேர்ந்தெடுத்திருப்பதை போல மனிதர்களையும் சில தூதர்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான், தேர்ந்தெடுக்கின்றான். ஆக இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மக்கள் அந்த சமுதாயத்தில நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஏன் தேர்ந்தெடுக்கின்றான் என்றால் அவர்கள் அனைத்து நற்குணங்களையும் கொண்டவராக இருப்பார்.
அதே போன்று அனைத்து சிரமங்களையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் தாங்கக்கூடிய வலிமை உள்ள ஒரு உள்ளம் உள்ளவராக யார் இருக்கின்றாரோ, ஒன்று நற்குணம் உள்ளவராக இருக்கணும், இரண்டாவது அவர் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி உள்ள அந்த மனநிலை உள்ள ஒரு மனிதராக இருக்கணும். இந்த இரண்டும் உள்ள மனிதர்களை தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், தேர்ந்தெடுக்கின்றான். இது வந்து சாதாரண நம்ம விலங்குக்கு விளங்கலாம். எல்லா நபிமார்களுமே இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது பக்க லபித்து ஃபீக்கும் அம்ரம் மின் கப்லி அவங்க சொல்றாங்க. ஏன்னா நான் சரியா இருந்தாத்தான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியும். வெளிப்படையாச்சும் சரியா இருக்கணும்ல, அந்தரங்கத்திலே எதுவுமே தெரியாது. ஆனால் வெளிப்படையா மக்களுக்கு மத்தியில் நான் நடக்கும் பொழுது எப்படி இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நல்ல பண்பாடு உள்ளவரா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, பிராடுகள் பண்ணக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், சிறியவர்கள் மீது அன்பு காட்டணும், ஓரளவுக்கு கல்வி அறிவு திறமை உள்ள எல்லாம் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவர் தான் அந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்வார்கள். அதான் அல்லாஹ்வும் என்ன செய்யினான், மக்கள்கிட்ட போய் சொல்லு, ரசூலா பார்த்து, அதாவது மக்காவுடைய காபிர்கள்லாம் எதிர்க்கிறாங்க, உன்னைய எதிர்க்கிறாங்கல்ல, என்றைக்காவது பொய் சொல்லி இருக்கிறனா கேட்டுப்பார், என்னைக்காவது உங்களை ஏமாத்தி இருக்கிறனா கேட்டுப்பார், என் மீது உங்களுக்கு எல்லாம் என்ன அபிப்பிராயம்? இது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறேன். ஃபக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி, இந்த 40 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் நான் உங்கள்கிட்ட தானப்பா வாழ்ந்திருக்கின்றேன், எனது வாழ்க்கை திறந்த புத்தகமாக உங்களிடத்தில் இருக்கின்றது. இது போன்றுதான் ஒவ்வொரு நபிமா இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், ஆது கூட்டத்துக்கு வந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், மூசா, அனைவர்களுமே அவங்க முதலில் அவர்கள் நன்னடத்தை உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்பதான் மக்கள்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படிதான் சொன்னாங்க, என்றைக்காவது உங்களிடத்தில் நான் பொய் பேசியிருக்கின்றனா, நான் என்றைக்காவது தவறாக நடந்திருக்கின்றேனா? அதே போல அந்த மக்களும் அந்த இறைத்தூர்கள் என்னதான் சொன்னாங்க, இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அல் அமீன், சாதிக், உண்மையாளர், நேர்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். பிரச்சனை என்னன்னா ஒரே ஒரு கொள்கையில மட்டும்தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை தவிர அவருடைய குணத்திலோ அவருடைய நடைமுறையிலோ எந்த விதமான அதாவது குறைகளும் சொல்ல முடியாது. அப்பழுக்கு பற்ற அற்றவர்களாக மிக தூய்மையானவர்களாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்கள். இது குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லுகின்றான். அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூய்மையானவங்க தான். அத அந்த மக்கள் எப்படி சொல்றான்னு பாருங்க. வலக்கது قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته وإنه لمن الصادقين.
இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கெடுக்கிறதுக்கு எந்த பெண் வந்தாங்க? ஜுலேஹா வந்தாங்க. அந்த ஒரு பெண், ஜுலேஹா இல்ல, ஏதோ ஒரு பெண், ஒரு அதாவது அமைச்சருடைய ஒரு மனைவி. அந்த அமைச்சருடைய மனைவி வந்து இந்த யூசுஃபின் மீது காதல் கொண்டு அவரை கெடுப்பதற்காக வேண்டி முயற்சி செய்கின்றார். இது எங்க நடக்குது? அரண்மனைக்குள்ளதான் நடக்குது. ஆனா மக்கள் வெளியில என்ன பேச, இந்த செய்தி வெளியில வந்துருது, இந்த மாதிரி ஒண்ணு நடந்து வச்சு அப்படின்னு. ஆனா பெண்கள்லாம் எப்படி பேசிக்கிட்டாங்க? பலம்மா சமயாத் பி மக்ரிஹின்ன அர்சலத் இலைஹின்ன வஅத்தத் லஹுன்ன முத்தகம் வஆத்தத் குல்ல வாஹிதத்து மின்ஹுன்ன சிக்கீனா. என்னை பத்தி தப்பா பேசிக்கிட்டு யார்? அந்த அரண்மனையில இருந்த அந்த அமைச்சருடைய மனைவி சொல்றது, பெண்களே என்னை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க, என்னை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க, யூசுஃபை பற்றி உங்களுக்கு தெரியாது, யூசுப் அவ்வளவு பேரழகு உள்ளவராக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்வை எடுத்து என்ன செய்ய எடுத்து வைக்கின்றார். எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அனைவருடைய கையிலே ஒரு கத்தியையும் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேரை கொடுத்து உட்கார வச்சு முத்தக்காவும், முத்தகன்னா என்ன சேர், நல்ல சாஞ்சி சொல்லக்கூடிய ஒரு சேரு. நம்ம இன்னைக்கு தான் பெரிய சேர் போட்டு ஐரோப்பாக்காரங்க சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த ஃபேஷன்லாம் வந்துருச்சு. நம்ம பழத்தை இந்தியாக்காரன் இன்னும் கடிச்சுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஐரோப்பாக்காரன் கத்தியில அரிச்சு சாப்பிட்றேன், பிளேட்ல போனா கத்தி, இது நாகரிகம் கத்தியில. ஆனா 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாகரிகம் என்ன செஞ்சுச்சு? இந்த உலகத்துக்கு வந்துருச்சு. ஆத்தத்துக்குள்ள வாஹிதத்து மின்ஹுன்ன சிக்கீனம், ஒவ்வொரு பெண்களுடைய கையிலும் எதை கொடுக்குது? அந்த கத்தியை கொடுக்குது. கொடுத்து அடுத்து சாப்பிடு, நான் சொல்றப்ப அறுக்கணுங்குது, நான் சொல்றப்ப நீங்க அறுக்கணும். கால திஹ்ருஜு அலைஹின்ன, யூசுஃபே அப்படி வெளியே வா அப்படிங்குது. அவர் அப்படி அந்த அரண்மனை கதையை விட்டு அப்படி வரும்போது பேரொளியோட பேரொளி பிரகாசமாக அப்படி வர்றாரு. இளம் வாலிபர், ஒரு 25 வயசுன்னா எப்படி அந்த வாலிபர், அது அழகு, அழகுனால அழகு, அப்படி ஒரு பேரழகு. அப்படி வந்த உடனே இந்த பக்கத்தான ஐதிய உன்ன எல்லாரும் கையறுத்துட்டாங்க. குல்ன ஹாஷ லில்லாஹி மா ஹாதா பஷரா, இவர் மனுஷனே இல்லப்பா. இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் யாரு? மலக்கு, பேரொளி. மலக்கு ஒளியினால் படைக்கப்பட்டதானே, இவர் பேரொளி. அப்ப நம்ம பேசினது தப்புதே, உள்ள என்னமோ நடந்திருக்குது. இது யூசுஃப சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அல்லது அந்த பெண்ணை சந்தேகம் பட முடியாது. நம்மளே இருந்தா கூட நமக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு. அதுக்கடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? இந்த பெண்ணை சொல்லுது, என்னுடைய இதுக்கு நீ கட்டுப்படவில்லை என்றால் உன்னை நான் என்ன செய்வேன்? சிறையில் அடைப்பேன், இல்லை என்றால் உன்னை சிறுமைப்படுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லுது, எச்சரிக்கை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க. கால ரப்பி சிஜ்னு அஹப்ப இலை மிம்மா யதுஊனனி இலை வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி அக்கும் மினஸ் சாகிரீன். இறைவா, எனக்கு சிறைச்சாலையே மிகச் சிறந்தது அப்படிங்கிறாங்க. கடைசியில இவங்க சிறைச்சாலைக்கு போயிடுறாங்க. போனதுக்கு பின்னாடி திரும்பி மீண்டு வர்றாங்க. மீண்டு வரும்போது தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்தி போய் சொல்றாங்க, யூசுஃபே உன்னை மன்னர் கூப்பிட்டார், நீ நல்ல மனிதர் என்பது ஊரெறிந்து விட்டது அப்படின்னு. அப்ப அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வலம்மா ஜா, அந்த தூதர் வந்த பொழுது ஃபஸ்அலுஹு மா பாலு நிஸ்வத்தில்லாத்தி கத்தான ஐதீகுன், அந்த பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, இந்த பெண்களிடம் நீங்கள் கேளுங்க, நான் யார், நான் குற்றம் உள்ளவனா, குற்றம் செய்தவனா, குற்றம் இல்லாதவனா, குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபித்ததற்கு பின்புதான் நான் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருவேன், இதை போய் நீங்க கேட்டு வாங்க அப்படிங்கிறார். உடனே என்ன செய்யறாரு, வர்றாரு. காலமா ஹத்தபுக்குன்ன இது ராவத்துன யூசுஃபா நஃப்ஸிஹி குல்ன ஹாஷ லில்லா மா அலிம்னா அலைஹி மின் சூய். அந்த பெண்கள் எல்லாம் சொன்னாங்க, யூசுஃபு குற்றமற்றவர், எந்த ஒரு தீமையும் நாங்கள் அறியவில்லை. இது பெண்கள்லாம் கொடுத்த வாக்குமூலம். அடுத்து அந்த மனைவி யாரு, மன்னருடைய மனைவி இருக்குல்ல, அந்த மாதிரி சொல்லுது, காலத்தி முராத்துல் அசீஸில் ஆன அல் ஹஸ் ஹசல் ஹக்க, அவர் மிக மிக தூய்மையானவர். அனராவத்துஹு, நான் தான் வந்தேன் அந்த அவரிடத்தில், அவர் நல்லவர், நான் தான் கெட்டவர், நான் தான் தப்பு செய்த முயற்சி செய்தேன் தவிர அவர் என்ன செய்யல, தப்பு செய்ய முயற்சி செய்யவில்லை. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அந்த நபியுடைய அந்த நிலைகளை பாருங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், பாதுகாத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்லும் பொழுதே வக்கதாலிக்கு நஜ்ஸில் வக்கதாலிக்கு நஜ்ஸி மன் அஸ்ரஃப லம் யுமின் பி ஆயாத்தி ரப்பிஹி வலக்கது ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா லௌலா ரஆ புர்ஹான ரப்பி கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷாஹ இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். அவர் தூய்மையான பரிசுத்தமான இறைவனுடைய அடியார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தே. இப்படி இறை தூதர்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியில் நற்பண்புகளாலும் அழகிய நற்குணங்களாலும் விபச்சாரம், திருட்டு, களவு, பொய் போன்ற தீய செயல்களிலிருந்து அப்பழுக்கப்பட்ட நீக்கி, அதாவது சுத்தமாக ஒரு மனிதர்களாக புடம்போட்ட தங்கங்களாக இருந்த மனிதர்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான், தூதர்களாக தேர்ந்தெடுக்கின்றான். தூதர்களாக தேர்ந்தெடுத்து அந்த மக்களுக்கு மத்தியில் என்ன செய்கின்றார்கள், போய் பிரச்சாரம் செய்கின்றார்கள். அப்ப இறை தூதர்கள் எல்லாம் மாசூமின்கள். இறை தூதர்கள் நம்ம அதை ஈமான் கொள்ளணும். எப்படி ஈமான் கொள்ளணும்? நபிமார்கள் ஈமான் கொள்றோம். எப்படி எல்லாம் ஈமான் கொள்றதுக்காக இந்த விவரம் பூரா நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த நபிமார்கள் மாசூமின்கள், பாவமற்றவர்கள். நாளைக்கு அவங்க மீது எந்த குற்றத்தையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சுமத்தவே மாட்டான். ஒரு சில நபிமார்கள் செய்த குற்றம் இருக்கின்றதே, அந்த குற்ற செயல்களுக்காக அவங்க நாளைக்கு பிடிக்கப்படுவார்களா என்றால் அது உலகத்திலேயே அல்லாஹ் அதற்குண்டான தீர்வையும் சொல்லிவிடுகின்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு சின்ன நிகழ்வு நடந்து போச்சு. அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. பிரச்சாரம் செஞ்சு யாருமே ஏத்துக்கறல. கடைசியா ஒரு முடிவை சொல்லிடுறாங்க, உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துட்டேன், இன்ற இரவு அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களுக்கு வரப்போகுது, நீங்க நம்பவில்லை என்றால் அந்த தண்டனை உங்களை வந்துடும், நம்பினால் நீங்க தப்பிச்சு விடுவீங்க அப்படின்னு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், யூனுஸே, நீ ஊரை காலி பண்ணி போயிரு, வெளியே போயிரு. வெளியே வந்துடுறாங்க. வந்ததுக்கு பின்னாடி வதன்னூனி இذهب முகாதிபன் ஃபதன்ன அல்லன் நக்திர் அலைஹி ஃபனாதா ஃபில் ظுலுமாத்தி அன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வந்துடுறாரு. வந்துட்டு சரி நம்ம ஊருக்கு போவோம், ஏன்னா அல்லாஹ்வுடைய தண்டனை வந்திருக்கும், அந்த மக்கள்லாம் என்ன ஆச்சோ என்ன பார்க்கலான்னு போனா இடையில ஒரு ஆள் வந்து சொல்றாங்க, அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நீ சொன்ன மாதிரி யாருமே அழிக்கப்படலையே அப்படிங்கிற செய்தியை அவர் கேள்விப்படுறார். அப்போ வதன்ன அல்லன் நக்திர் அலைஹி வதன்னூன் இذهب முகாதிபன், கோபமுற்றவராக, நம்ம அல்லாட்ட கேட்டோம் அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழிக்கலையா என்று கோபமுற்றவராக அப்படியே திரும்பி செல்கின்றார். அப்ப அவரு அல்லாஹ் கேட்கிறேன், வதன்ன அல்லன் நக்திர் அலைஹி, நமக்கு சக்தி இல்லைன்னு அவர் நினைக்கிறாரா? அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம போகலாமா? திரும்பி போக கூடாதுல, போய் நேரா அந்த கிராமத்தை பார்க்கணும், அங்க என்ன ஏற்பட்டுச்சு, என்னென்ன நிகழ்வு நடந்திருக்குது, ஏன் அல்லாஹ் தண்டனை இறக்கலங்கிறத அங்க போய் தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி அல்லாஹ் செய்தி வந்ததுக்கு முன்னாடி தான் இவர் கோவப்படணும். இவர் அதுக்கு முன்னாடி கோவப்பட்டார், நமக்கு சக்தி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு போறாரு அப்படின்ட்டு உடனே என்ன செய்யணும், அல்லாஹ் தஆலா ஒரு சின்ன தண்டனை கொடுக்குறான். மீன் வயிற்றுல போய் மாட்டிடுறாங்க. உள்ள இருந்துக்கிட்டு என்ன செய்யறாரு, அப்பதையும் சொல்றாரு, வலன்ன அல்லன் நக்திர் அலைஹி ஃபனாதா ஃபில் ظுலுமாத்தி, இருளில் உள்ள உட்கார்ந்துட்டு அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் தப்பு செய்து விட்டேன், இறைவா நீ மிக தூய்மையானவன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி வெளியே வந்துடுறார். வெளியே வந்து அது அல்லாஹ் எப்படி சொல்றேன்னு பாருங்க. வலாத்தக்கும் கசாஹிபில் ஹூத்தி இது நாதா வஹு மக்தூம் லௌலா அன் ததாரகு நிஅமத்து மின் ரப்பிஹி லனுபித பில் அராயி வஹு மத்மும் ஃபஜ்தபாஹு ரப்புஹு ஃபஜஅலஹு மினஸ் சாலிஹீன். நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுறார், நபியே நீ இந்த மாதிரி நடந்துக்கிறாத, அவரு நம்முடைய வகி வர்றதுக்கு முன்னாடி நமக்கு எதுவுமே ஆற்றல் இல்லை என்று நினைத்து கொண்டு என் மீது கோவப்பட்டு போனார்ல, அது மாதிரி நீ இந்த மக்கள் உன்னை என்ன செய்கின்றார்கள், சிரமப்படுத்துகின்றார்கள். அந்த சிரமத்தை அல்லாஹ் நம்மளை கேட்கவே மாட்டேங்கிறானே, ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறானே, இவங்களை தண்டிக்கவில்லை என்று நீங்கள் கோவப்பட்டு விடாதீர்கள். வலாத்தக்கும் கசாஹிபில் ஹூத்தி, அந்த மீனுடைய வயிற்றில் இருந்த யூனுஸை போல நீ ஆகிவிட வேண்டாம். லௌலா அன் ததாரக்கு நிஅமத்து மின் ரப்பிஹி, அவர் மட்டும் அந்த மீனுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது என்னிடத்தில் அவர் மன்னிப்பு கேட்காமல் இருந்திருந்தால் லனுபித பில் அராயி வஹு மதுமும், அவர் இழிந்த நிலையில் ஆக்கப்பட்டிருப்பார், அவர் கேவலமாக்கப்பட்டிருப்பார். ஆனால் அவர் உள்ள போய் என்ன செஞ்சாரு, என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டு அதுக்கு முன்னாடி ஃபஜ் தபாஹு ரப்புஹு ஃபஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அவரை நாம தேர்ந்தெடுத்தோம், சாலிஹினுடைய கூட்டத்தில் அவரை ஆக்கிவிட்டோம். இனி அவர் மேல் அல்லாஹ் குற்றம் பிடிப்பான் நாளைக்கு இல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தவறு செய்தார்கள், இந்த தவறுக்கு நாளைக்கு அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், ஃபஅஸா ஆதமு ரப்பஹு ஃபகவா சும்ம ஜ்தபாஹு ரப்புஹு ஃபதாப அலைஹி வஹதா. ஃபதாப அலைஹி வஹதா. ஆதமு நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதுக்கு பின்பு அவரை நாம் என்ன செய்தோம்? மன்னித்தோம். ஃபஹதா, அவருக்கு நேர் வழியை காட்டினோம். முடிஞ்சு. நாளைக்கு மறுமையில எந்த நபியும் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். அதனால்தான் நம்ம ஈமான் எப்படி கொள்ளணும்? எல்லா நபிமார்களுமே மாசூமீன்கள், மனிதர்கள், நபிமார்கள் அல்லாத மற்ற அனைவர்களும் யாரு? அவர் கௌசுல் ஆலமா இருந்தாலும் சரி, அவருக்கு மேல ஒரு படி இருந்தவரா இருந்தாலும் சரி, எல்லோருமே நாளைக்கு விசாரிக்கப்படுவார்கள். நபிமார்கள் மட்டும்தான் எந்த விசாரணையும் அவங்களுக்கு இருக்காது. மற்ற சின்ன சின்ன விசாரணைகள் இருக்கும், ஆனால் எது இருக்காது? நம்மள மாதிரி ஒரு கடுமையான தண்டனை, கடுமையான வேதனை, கடுமையான ஒரு கேள்வி எனக்கு அங்க இருக்காது. அவரெல்லாம் அரிசுங்க நல்லா இருப்பாங்க. எனவே அந்த நபிமார்களை எப்படி நாம் நம்ப வேண்டும் என்றால், அவரெல்லாம் குற்றமற்றவர்கள். எல்லா குற்றமும் இந்த உலகத்திலே அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? மன்னித்து விட்டான். அவர்கள் நாளைக்கு மறுமையிலே பிடிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற நபியை மட்டுமல்ல, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் இதே நிலையைத்தான் வைத்திருக்கின்றான். ஆக இவர்கள் அனைவர்களுமே மாசூமீன்கள், தூய்மையானவர்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் ஒரே சட்டமா அல்லது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் தனித்தனி சட்டமா என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் சில செய்திகளை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம.